அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் உன்னை கேட்கும் எப்படி சொல்வேன்? உதிர்ந்து போன மலரின் மௌனமா? தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் கேட்கும் எப்படி சொல்வேன்? உடைந்து போன வளையல் பேசுமா? உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் இன்று எங்கே? தோளில் சாய்ந்த கதைகள் பேச முகமும் இல்லை இங்கே. முதல் கனவு முடிந்திடும் முன்னமே தூக்கம் கலைந்ததே. நினைத்து நினைத்து பார்த்தேன், நெருங்கி விலகி நடந்தேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேனோ. உன்னில் நின்று என்னை பார்க்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் ஃபுல் சாங் பாடி காட்டுறேன். உங்களுக்கு ஃபுல் சாங் கேட்கணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபுல் சாங் பாடுறேன். ஓகேவா? பாய்.